எல்லாருக்கும் வணக்கம். Renna Veetu Samayalல இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சுவையான நல்ல காரசாரமாக சூப்பரான தக்காளி சாதம் தான் பார்க்க போகிறோம். இந்த தக்காளி சாதம் ரொம்ப சூப்பராக இருக்கும். குயிக்காக லஞ்ச் பாக்ஸுக்கு ஒரு ரெசிபி செய்யணுன்னா கண்டிப்பாக இந்த தக்காளி சாதம் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக இருக்கும். எளிமையான முறையில் ரொம்ப சுவையாக செஞ்சிடலாம். அந்த சுவையான தக்காளி சாதம் எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்த்துடலாம்.
தக்காளி சாதம் பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுருக்கேன். இதில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக இருந்தால் நல்ல சுவையாக இருக்கும். எண்ணெய் சூடாயிட்டு இதில் ஒன்றரை டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிய ஆரம்பிச்சிருச்சு. அரை ஸ்பூன் உளுத்தம்பருப்பு. கடுகு உளுத்தம்பருப்பு ரெண்டுமே நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. முப்பது போல் சின்ன வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கி விட்டுறலாம். இந்த தக்காளி சாதத்துக்கு சின்ன வெங்காயம் தான் ரொம்பவே ருசியாக இருக்கும். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இதில் கீறி வச்ச ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை, பொடியாக நறுக்கின பத்து பூண்டு பல், இது கூடவே பொடியாக நறுக்கி வச்சுருக்கிற பழுத்த தக்காளி அஞ்சு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் தக்காளிலாம் நல்லா வதங்கணும். அப்போ தான் தக்காளி சாதம் ரொம்ப சுவையாக இருக்கும். எப்பவும் ஒரே மாதிரி செய்யாமல் இந்த முறையில் நீங்கள் தக்காளி சாதம் செஞ்சு பாருங்கள். குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. நான் காலேஜ் படிக்கும்போது எங்கள் சித்தி இந்த தக்காளி சாதம் தான் அதிகமாக சமைச்சு கொடுப்பாங்க. எனக்கு தக்காளி சாதம் ரொம்பவே பிடிக்கும். நான் காலேஜுக்கு எடுத்துகிட்டு போனேன்னா என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே என் டிஃபன் பாக்ஸ் வாங்கிக்குவாங்க. அவங்க என்ன கொண்டு வராங்களோ அதை தான் நான் சாப்பிடுவேன். ரொம்ப டேஸ்ட்டாக செஞ்சு தருவாங்க.
எண்பது தொண்ணூறுலாம் ஸ்கூலுக்கு அதுக்கப்புறம் காலேஜுக்கெலாம் அதிகமாக கொண்டு போகிற தக்காளி சாதம் இந்த தக்காளி சாதமாக தான் இருக்கும். நிறைய வீடுகளில் இந்த முறையில் தான் தக்காளி சாதமும் செய்வாங்க.
சின்ன வெங்காயம் தக்காளிலாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்குனதுக்கு அப்புறமா இதில் காரமான தனி மிளகாய்த்தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்க்குறேன். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஏன்னா பச்சை மிளகாய் வேறு சேர்த்துருக்கோம். இது காரம் அதிகமான தனி மிளகாய்த்தூள். அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துருக்கேன். ஏன்னா சாதம் வேக வைக்கும் போதே நான் கொஞ்சம் உப்பு சேர்த்து தான் வேக வச்சுருக்கேன். அதனால் இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கி விட்டுடலாம். எந்த வெரைட்டி ரைஸ் பண்ணாலும் சாதத்தோட கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்து வேக வைக்கும்போது நம்ம மிக்ஸ் பண்ணும்போது கரெக்டாக வரும். உப்பு காரம் எல்லாமே சமமாக. அதனால தான் நான் சாதம் வேக வைக்கும் போதே கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குவேன் எப்போதுமே. மசாலா தூள்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டு வதக்கியாச்சு. அதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கலந்தாச்சு. எல்லாமே சேர்ந்து நல்லா கொதிச்சு தொக்கு போல் நல்லா சுருண்டு வரட்டும்.
எல்லாமே சேர்ந்து நல்லா கொதித்து சுற்றிலும் எண்ணெயும் பிரிஞ்சு வந்துருச்சு. தொக்கு போல் சுருண்டு வந்ததுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டுட்டு நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் அதிகமாக செஞ்சு வச்சுக்கிட்டா இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறமா இதில் நம்ம வேக வச்சுருந்த சாதத்தை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம்.
சாதம் வேக வைக்கும் போதே கொஞ்சமாக உப்பு எண்ணெய் சேர்த்து வேக வச்சுருந்தேன். எண்ணெய் எதனால் சேர்க்குறோன்னா சாதம் வந்து ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் நல்லா உதிரி உதிரியாக வரும். எந்த வெரைட்டி ரைஸ் செஞ்சாலும் சாதத்தை சேர்த்துட்டு நல்லா கலந்து வச்சிடலாம்.
சாதம் எல்லாத்தையும் சேர்த்துட்டு இந்த தொக்கோட நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா இதில் மேலால் கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கலந்து விட்டுறலாம்.
கொத்தமல்லி தலையெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்தாச்சு. ரொம்ப சுவையான மணமான தக்காளி சாதம் சூப்பராக ரெடி ஆகிட்டு லஞ்ச் பாக்ஸுக்கு ரொம்ப சூப்பரான தக்காளி சாதம் ரெடி ஆகிட்டு இந்த சுவையான தக்காளி சாதத்தை நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.